தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கு? பொதுவாகவே வந்து தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது பாசம் மிக்கவர்கள், நிறைய பாசம், நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. தன்னிச்சையான குணத்தாலும் மற்ற குழந்தைகளுடைய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பார்த்துக்கணும், இப்படி தான் சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், எல்லாரையுமே நேசிப்பாங்க. இவங்க தான் அவங்க தான் அப்படின்லாம் கிடையாது. நிறைய எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பிடிச்சி செய்வாங்க எந்த ஒரு விஷயத்தையும். தனுசு ராசிக்காரர்கள்னு ரொம்ப இப்போ ஒரு மூல நட்சத்திரம் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் காட்ட மாட்டாங்க. கருத்து வேறுபாடுகளை மேக்சிமம் காட்ட மாட்டாங்க. அப்படி காட்டக்கூடிய சில ராசிகள் உண்டு அதுலேயே. ஆனால் சில நட்சத்திரங்களுக்கு அது பொருந்தாது இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்துல ஜாதகத்தில் குரு இருக்கார், 7ல் சூரியன், 7ல் ஜாதகத்தில் புதன். சில பேருக்கு லவ் மேரேஜ் நிறைய செட் ஆகும், கவலைப்படாதீங்க. லவ் மேரேஜ் நிறைய செட் ஆகும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு மகரம் கும்பம் 3ல் சனி ராகு, கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்டாமல், வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் விஷயம், உங்களுடைய கடன் விஷயங்கள், 3 விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டும். ஒன்று, கணவன் மனைவி ரொம்ப பிரச்சனை இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் பேசி சுமூகமாக தீர்த்து போகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. விவாகரத்து கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய நிலுவையில் இருக்கும். சில பிரச்சனைகள் தீராது, சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும். சொத்து பிரச்சனைகள் அளவு கடந்து வரும், நிம்மதியே இருக்காது. நம்ம சில பேருக்கு சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைப்பா முடியாது, ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைப்பா முடியாது. எத்தனை நாளுன்னு அந்த அளவுக்கு அவன் வெறுத்து போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைப்பாங்க, தடங்களாகும். ஏதாவது ஒரு விஷயம் நான் இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிடுறேன், ஏதாவது ஒரு தன்னுடைய திறமையை காட்டணும், தன்னுடைய திறமைகள் சில விஷயங்கள் வெளியில் கொண்டு வரணும்னு அவனுக்கு அப்போ தான் 1008 தடங்கள் வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணம் நல்லா அமோகமாக முடியும். திருமணம் ஆனி மாதம், ஆடி மாதம் போக ஆவணி மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் நிச்சயம் கல்யாணம். யார் யாருக்கெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அத்தனை பேருக்கும் நிறைய கல்யாணங்கள் எல்லாம் எல்லாருக்கும் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஒன்று, மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு அந்த படிப்பு இருக்குது. இருந்தாலும் நண்பர்களோட பழகும்போது, நண்பர்களோட சக நண்பர்களோட பேசும்போது பழகும்போது கவனம் தேவை. தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படும். ரெண்டாவது, படிக்கிற விஷயத்தில் படிப்பு சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களே, இதெல்லாம் தேவையில்லாமல் தொலைஞ்சு போகிறது, கிழிஞ்சு போகிறது, பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வரும். கொஞ்சம் மாணவ மாணவிகள் கவனமாக படிக்க வேண்டும். கவனமாக பார்த்து படிப்பில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து இந்த காதலோ கல்யாணமோ இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து எப்போதுமே இதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது தான். அது 13 வயசுலேயும் 14 வயசுலேயும் 15 வயசுலேயும் 16 வயசுலேயும் வந்தால் சரியில்லை. அதெல்லாம் குடும்பத்தை நினைத்து பார்த்து, அப்பா அம்மாவை நினச்சி பார்த்தா, அதுக்கப்புறமா அந்த உங்களுடைய படிப்பை நினச்சி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பின்னால் தன்னால் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அதே போல் கடை, இந்த மற்ற சின்ன சின்ன வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக வரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். dhanusu rasi பொறுத்தளவுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்றைக்குமே ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை கையில் எடுத்துட்டீங்க, ஒரு விஷயம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து பின்வாங்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி dhanusu rasi பொறுத்தளவுக்கு 2023, 24 சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து சில பேருக்கு 20, 21, 22, 23 இந்த 4 வருஷத்தில் ஏமாற்றங்களை லைஃப்பில் நிறைய சந்திச்சிருப்பாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை ஏமாற்றிருக்கும், ஒரு ஆம்பளை பையன் ஏமாற்றிருப்பான் ஒரு பொண்ணை. அதே போல் வந்து நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள். நான் ரெண்டாவது கல்யாணம் ஒன்று நான் கல்யாணம் பண்ணிகிட்டே தீருவேன், நீ கவலையப்படாத, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்காமல் அந்த பொண்ணை ஏமாத்துறது, அந்த ஒரு பொண்ணாக இருந்தால் ஒரு பையனை ஏமாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை. கணவனாக இருந்தால் மனைவியை ஏமாத்துறது, மனைவியாக இருந்தால் கணவனை ஏமாத்துறது. இது கண்டிப்பாக இந்த ஆணி மாதத்தில் தேவையில்லாத சில இஷ்யூஸ்லாம் வரும். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. வேலைக்கு போயிட்டு வந்தாமா சில பேர்லாம் இன்றைக்கும் சில பெண்கள்லாம் வேலைக்கு போயிட்டு வந்தால் கூட ஃபோன் பேசுவாங்க, ஃபோன் பேசிகிட்டே வருவாங்க. ஃபோனை ஒரு இடத்துல சார்ஜ் போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. என்ன செய்யணும் என்ன பண்ணணும் போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி அவங்க ஃபோனை பற்றி அக்கறைப்பட மாட்டாங்க. சில பெண்கள் அந்த மாதிரி குடும்ப பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்களா டைம் அவங்க ஹஸ்பண்ட் கூட ஃபோன் எடுத்து இப்படி பார்த்துட்டு இருந்தால் கூட இதை எடுத்து ஏன் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்லாம் கேட்க மாட்டாங்க. அதாவது மடியில் கணம் இருந்தால் தானே வெடியில் பயம். அதெல்லாம் அவங்க சில பேர்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்க எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியும் இல்லையா என்ன நம்ம ஒய்ஃப் எப்படிங்கிறது தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருங்க. எப்படி பண்ணணும், எப்படி பேசணும். சில சில பேர்னால கெட்ட பேர் வரும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இந்த கையெழுத்து போடக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கும். கையெழுத்துன்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொத்து சார்ந்த விஷயங்களை சைன் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு சொத்து சார்ந்த விஷயத்தில் அக்ரிமெண்ட்டாக இருந்தால் படித்து பார்த்துட்டு சைன் போடுங்க. ஏன்னா அதில் சில சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த ஆண்கள், புராண நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு வாகன விபத்து ஆனி மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உயிருக்கு ஒப்பான கண்டம் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். குரு வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் வருமானம் நல்ல நல்ல உங்களுடைய தெய்வ பக்தி, தெய்வத்துடைய வருமானம் இதெல்லாம் நல்லா பண்ணினீங்கன்னு நீங்கள் நல்லா அமோகமாக இருப்பீங்க. சுபம். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் 12 ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். 25% மட்டுமே எனக்கு இது பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் 50% பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 100% சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு 100% நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லும், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு, இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஜாதகம், உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் 20லேருந்து 25 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக 12 ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதகம் 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சார் ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். 5, 6, 7, 8 இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் 6 காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.